ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. இன்னைக்கு சௌந்தர்யலஹரியில் நாற்பத்தி எட்டாவது ஸ்லோகம் பார்க்க போகிறோம். அஹ ஸூதே ஸவ்யம் தவ நயனம் அர்க்காத்மகதையா. அதாவது அம்பாளோட கண்களாலேயே பகல் இரவு சந்தி ஏற்படுறதுனால அவள் காலத்தை வென்றவள் அப்படிங்கிற கருத்து சொல்லப்பட்டிருக்கு. ஒரு ஜாதகத்தில் எந்த கிரகமும் அவனுக்கு கை கொடுக்காத போது எவ்வளோ கீழ்நிலைக்கு எடுத்துக்கொண்டு போனாலும் இந்த ஸ்லோகத்தை எடுத்து பாராயணம் பண்ணும்போது நவகிரக தோஷம் நிவர்த்தியாகி அவனை படிப்படியாக ஒரு நல்ல நிலைமைக்கு எடுத்து செல்லும் அப்படிங்கிறது உறுதியான ஒன்று. அதுக்கப்புறமா இந்த கண் சம்பந்தப்பட்டது, கண்ணில் நீர் வழியிறது, கண்ணில் செவக்கிறது, அந்த போன்ற கண் நோயெல்லாம் வந்து இந்த ஸ்லோகம் நிவர்த்தி பண்ணும். இந்த கண்ணில் வரக்கூடிய குளுக்கோமான்னு சொல்லக்கூடிய ஒன்றும் கண் ப்ரெஷரும் வரவிடாமல் இது தடுக்கக்கூடியதான் இந்த ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தை வந்து ஒரு ரெண்டு மாதம் தொடர்ந்தாப்புல ஒரு நாளைக்கு முப்பது தடவை வீதம், முடியலையா ஒரு ஒம்பது தடவையாவது பாராயணம் பண்ணிட்டு தேன், பழம், சித்ரான்னம், ஏதாவது ஒரு எலுமிச்சம்பழ சாதமோ தேங்காய் சாதமோ அந்த மாதிரி வச்சு நைவேத்தியம் பண்ணிட்டு அவாளம் எடுத்துன்னு வரும்போது இந்த நவகிரக தோஷமும் நிவர்த்தியாகி கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனை எல்லாமும் நிவர்த்தி ஆகக்கூடியதான் இந்த ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தை வந்து நீங்கள் பாராயணம் பண்ணி பாருங்க. தினமே வந்து இந்த ஸ்லோகத்தை ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ பாராயணம் பண்ணிகிட்டே வரும்போது கண்ணில் இந்த குளுக்கோமா, இந்த கண் ப்ரெஷர்லாம் வர விடாமல் தடுக்கக்கூடியது தான் இந்த ஸ்லோகம். இதை நீங்கள் வந்து பாராயணம் பண்ணி பாருங்க, நல்ல பலன் நிச்சயமாக உண்டு.